எல்லாத்துக்கும் நாங்கள் தான் கஷ்டப்படணுமா? ஜி.செல்வா எழுதியிருக்காரு. இந்த டைட்டில் பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஜி செல்வாவோட படம் இருக்குது, ஒரு போலீஸ்காரங்க பிடிச்சி இழுக்கிறாங்க.
ஆமாம்,
இதை பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன தோணுது இந்த இடம்?
அதான் முதல்ல முக்கியமான புத்தகம். அதாவது ஜி செல்வாத்தோடனாலே பல போராட்டங்களை அவரை பார்க்கலாம்.
ம் ம்
இன்னொன்னா இந்த அது என்ன சொல்லுதுன்னா, எல்லாத்துக்குமே நாங்கள் தான் போராட்டத்துக்கு வரணுமா?
ம்
நிறையா மக்கள் எல்லாம் இருக்காங்க, நிறைய பேர் வாசிக்கிறாங்க, வாசிப்போடே இருந்துடுறாங்க. அந்த இதில் கூட சொல்லியிருப்பார் செல்வா தோழர், இப்போ ஏன் படித்து எல்லாம் நல்ல ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் குரல் கொடுக்கணும் அந்த ஒரு விஷயத்துக்கு.
ம் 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 ம்
நீங்கள் பாட்டு ஏதோ கண்டும் காணாமல், அதுவும் குறிப்பாக சென்னை மாதிரி பெருநகரங்களில் நிறையா வேலை வாய்ப்புகள் நிறையா இருக்கக்கூடிய இடத்துல எப்படி அந்த சென்னை எப்படி வந்து கட்டமைக்கப்பட்டது உழைக்கும் மக்களால், அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிற்காம நீங்கள் படிச்சுட்டு சும்மா இருக்கிறது மட்டும் இல்லாமல் அது குரல் கொடுக்கணும்.
ம் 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 ம்
நாங்கள் மட்டுமே குரல் கொடுத்தா பார்த்தாது, எல்லாரும் சேர்ந்து ஒரு மொத்தமாக அந்த கலெக்டிவ் கான்சியஸ்னஸ் வரும்போது தான் எல்லாருக்கும் உண்டான விடுதலை அதில் கிடைக்கும்.
ம்.
அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிறேன் அதை.
இது நல்ல விஷயம் தான் நீங்கள் சொன்னது. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் நாங்கள் தான் கஷ்டப்படணுமா தான் டைட்டிலு, போராடணுமா இல்லை டைட்டிலு.
ஓகே ஓகே
நானுமே இந்த புக்கை அப்படி தான் ஃபஸ்ட் எடுத்தோன்னா, ஓ ஆமாம்ல அப்படின்னு தோணுச்சு.
ஓகே
நம்மளுமே குரூப்பில் சொல்ல சமயம், என்னையா நாங்கள் பேசுனதுக்கெல்லாம் யாரும் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க திடீர்னு கொந்தளிப்போம். நம்ம ஒன்றும் செல்வா தோழர் ரேஞ்சுக்கு ஆள்லாம் இல்லை. பட் இருந்தாலும் ஐயோ என்னையா ரிப்ளை பண்ணுங்க, என்னையா சும்மா பர்சனலாக நீங்கள் படம் பார்க்குறீங்க, ஓடிடி பார்க்குறீங்க, அது பார்க்குறீங்க, உங்களுக்கு போராட்டத்துக்கு மட்டும் உங்களுக்கு போராட்டம் இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்க கூட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி நம்ம கோவப்படுவோம்.
ஓகே
நான் அப்படி தான் அந்த டைட்டில் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இந்த குறிப்பிட்ட கட்டுரை இருக்குல்ல, அதுக்கான கட்டுரை இல்லை.
ஓகே ஓகே ஓகே
அது கொரோனா பீரியடில் அந்த அந்த கட்டடங்கள்லாம் நிறைய பேருக்கு ஒதுக்கியிருக்காங்க ஏழை மக்களுக்கு. அதை கொரோனாவோட மருத்துவமனை மாதிரி மாற்றிட்டாங்க இவங்க.
ஓகே.
இப்போ அந்த வீடு இருந்தால் கூட அந்த வீட்டிலே அவங்க கூட்டி போயிருக்கிற மாதிரி நிறைய வீடுகள் இருக்கும்ல, அந்த ஹவுசிங் போர்டு வீடுகள், அங்கெல்லாம் இது பண்ணி கொரோனா பேஷண்ட்டை தூக்கி அங்கே போட்டேன்னா அவன் பாவம் ஒன்றும் குடிசையிலே இருப்பான்.
ஆமாம். ஓகே
அப்போ சார் இதுக்கும் நாங்கள் தான் கஷ்டம் பண்ணுவாங்கிற ஒரு பெண்ணோட குரல் தான் அது.
ஓகே.
எனக்கு இந்த புத்தகம் படிக்கிறப்ப தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் இந்த விஷயம் இருக்குல்ல, இது உண்மை, இது உண்மை, எல்லாத்துக்கும் நாங்கள் தான் கஷ்டப்படணுமாங்கிறது இந்த இதோட பொருந்தி போகுது. நானும் அப்படி தான் நினச்சேன்.
கான்டாக்ட்ஸ்.
இது எந்த விதத்தில் இது ரொம்ப முக்கியமான புத்தகமாக பட்டுச்சு. இந்த இந்த இன்சிடென்ட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமாம், இது வந்து அந்த அவங்க குடிசை இது பண்ண அவங்களுக்கு வந்து வீடு கட்டி தரேன்னு சொல்லி அது சில பர்சன்ட் எவ்வளோ லட்சம் வந்து நீங்கள் கட்டணும், அப்படி கட்டினாதான் இது வந்து இந்த கரண் கார்கி தோழர் அப்புறம் புளியந்தோப்பு மோகன் அவங்க
ம் ம் ஆ ஆமாம் ஆமாம். இது என்னன்னா, ஜெயலலிதா ஆட்சியில் அந்த வீடு வந்து மாத்திரம்னு சொல்லிட்டு தகராறுலாம் போட்டுட்டு இது பண்ணிட்டு வீடை கொடுக்காம இருந்துட்டாங்க. அந்த இடத்த கவர்மெண்ட் வந்து வாங்கிக்கிது 21 வருஷமாக.
கொடுக்காங்க. ஆமாம்.
அந்த இந்த இந்த போராட்டத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ரத்தமும் சதமுமான வழி வந்து எனக்கு தெரியும்.
ஓகே
ஏன்னா அதை இப்போ நான் ஃபாலோ பண்ணேன். அதனால நான் அந்த போராட்டத்தெலாம் கலந்துக்கலாம். நான் ஒரு செல்வா தோழர் அனுப்புவார் சில கிளிப்பிங்ஸை.
ஓகே.
அந்த சமயத்தில் அந்த நியூஸ்களை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணோம்.
ஓகே.
அந்த விஷயம் வந்து உணர்ச்சிகரமான விஷயம். புளியந்தோப்பு மோகன் வந்து இது பண்ணால் போலீஸ் வந்து அட்டாக் பண்ணால் இது வந்து சிபிஎம்மோட போராட்டமே இல்லை. ஃபஸ்ட்டு கரண் கார்கி தோழர் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் புளியந்தோப்பு மோகனை போலீஸ் தூக்கினோடனே கரண் கார்கி தோழர் ஃபோன் அடிக்கிறாரு.
ஆமாம்.
தோழர் செல்வா தோழர் இருந்தோம்னா செல்வா உள்ளே இறங்குறாரு.
செல்வா தோழர்.
இது எப்படின்னா ஒரு மாசிர உள்ளே இறங்குற மாதிரி நம்ம புரிதி பண்ணிக்கிறோம். ஏன் திராவிட கழகங்களும் திமுக சேர்ந்த திராவிட ஆட்களும் தான் ஹீரோயிசம் பாப்புலிச அரசியல் பேசணுமா, நாங்களும் பேசுவோம். அஜித் உள்ள வருவார்ல, அந்த இதில் அப்பான்ட்டு அடிக்க வருவார்ல கிரீடம்ல, அந்த மாதிரி செல்வா வந்து உள்ள நுழையிறாரு.
அதான். அதான்.
அப்படி அது நுழைஞ்ச அந்த போராட்டத்தை வந்து இது பண்ணுறாரு. அன்னைக்கு பேசுகிறப்ப கூட அவர் பேசியிருந்தார். அப்போ வந்து போலீஸ் செல்வாவை தூக்குது, சட்டை பிடிச்சி இப்படி இழுக்கும்.
ஆமா.
நான் பார்த்துருக்கேன், நானே சில போராட்டங்கள்ல, அந்த தூய்மை பணியாளர் போராட்டங்கள்லாம் நம்ம போய் ஆவணப்படுறதுக்கு ஷூட் பண்ண போகிறப்ப போலீஸ் அவரை வந்து பிடிச்சி இவர் அட்டாக் பண்ணிட்டா போதும்டாங்கிறது நோக்கம் இருக்கும் போலீஸ்க்கு எப்பயுமே.
கரெக்டா.
அவர் தள்ளி விடுவார், பிடிச்சி போயா அப்படின்னு தள்ளி விடுவார். நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு தருணம், உணர்ச்சிகரமான தருணத்தில் போலீஸ் வந்து உள்ளது பண்ணது. அப்போ வந்து குழந்தை மேலே வச்சு ஒருத்தர்,
ஆமா. அங்க இருக்கிற மக்கள் இப்ப வந்து சேர்ந்து எப்படி எங்க முன்னாடி அவர
அவங்க ஒன்றும் இடதுசாரி மக்கள் கிடையாது, நமக்காக ஒருத்தர் ரத்தம் சதயமாக ஒருத்தர் போராட வராரு. அது வந்து ஜெயிக்கவும் செஞ்சிச்சு அந்த போராட்டம்.
ஆமா.
கடைசியில் என்ன பண்ணாங்கன்னா 1 லட்ச ரூபா தரணும், 7 லட்ச ரூபா தரணுமா நம்ம சொன்னாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
கடைசியில் அதுவும் தராத லெவலில் ஏதோ இது பண்ணி அந்த மக்களுக்கெல்லாம் வீடெல்லாம் உறுதி பண்ணி கொடுத்தாரு. ஒரு 122 பேர் வீடுன்னு நினைக்கிறேன். அது என்ன இடங்கிறது எனக்கு மறந்து போச்சு. அதுதான் சம்பவம் எனக்கு அப்படியே ஞாபகம் இருக்குது.
ஞாபகம் இருக்கு.
ஏன்னா செல்வா தோழர் 1-2 போராட்டம் பண்ண பரவாயில்ல, சென்னையோட இடங்களுக்காகவே அத்தனை போராட்டங்கள் பண்ணக்கூடிய ஒரு தோழராக இருக்கார்.
ஆமா. ஆமா.
எனக்கு எப்படி இந்த புத்தகம் பட்டுச்சுன்னா, முதல்ல வாழ்விட உரிமை, தொழிலாளர் உரிமை.
ஓகே.
அதாவது ஒன்று நமக்கு வாழ்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கும், நம்ம சொல்லுவோம்ல உணவு உடை இருப்பிடம்போம்ல, அதை ஒட்டின போராட்டங்கள், தொழிலாளர்கள் உரிமைக்கான போராட்டங்கள், மனித உரிமைகள் ஜென்ரலாக, அப்புறம் ஆளுமைகள், கொரோனாவும் சமூகமும், இந்த ஒரு 5 டாப்பிக்கில் இந்த புத்தகம் இருந்துச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இருப்பிடம். இது இருக்கு.
சரி, என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோன்னா, வாழ்விட உரிமை ரொம்ப முக்கியமான விஷயம். உழைக்கும் மக்களோட வேலை வந்து அங்கே தேவைப்படுது. கிராமம் இது நகரம் வந்து அவரே சொல்கிற ஒரு இடத்துல இங்கே வந்து சலூன் கடை வச்சுக்கிறவங்க இருக்காங்க, எல்லாரும் சாதாரண மக்கள் இருக்காங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்கலேருந்து ஆட்டோ ஓட்டுறவங்கலேருந்து எல்லாருமே இருக்காங்க நகரத்தில். ஆனால் அவனுக்கு நகரத்துக்கு வாழ்றதுல ஒரு இடம் இல்லைங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆமா. இடம் இல்ல.
கடைசி அந்த நகரம் யாருக்கானதா ஆகிக்கிட்டு இருக்குன்னா, நகரத்தோட கன்ஸ்ட்ரக்ஷனு சொல்கிறது இருக்குல்ல. இப்போ வந்து ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்டு குடிசைகளை தூக்குறாங்க, கடைகளை தெருவுற கடைகள்லாம் தூக்குறாங்க. சரி, ஆற்றுல ஆக்கிரமிப்பு பண்ணது வெறும் சாதாரண மக்கள் மட்டும்தானா, ஏன் யூனிவர்சிட்டிகள் இல்லையாங்கிற கேள்வியெல்லாம் இருக்குல்ல.
யூனிவர்சிட்டி இருக்கு.
ஆதாரபூர்வமாக எடுத்துட்டு பெருநிறுவனங்கள் இருக்குது.
பெரு நிறுவனங்கள் நெறையா இருக்கு.
அதுதான் நீங்கள் அந்த மாதிரியான நிறைய விஷயங்களை அவர் வந்து இன்க்ளூசிவாக பேசக்கூடிய அரசியலை பேசுகிறாரு, ஆதாரபூர்வமாக பேசுகிறாரு. இவர்கிட்டேருந்து என்னென்னா, இப்போ நம்மளாம் எழுதுகிறப்ப என்ன மக்களை வந்து சென்னை மக்கள் உழைக்கும் மக்களை பொதுவாக வந்து செம்மஞ்சேரிக்கு தூக்கி எறிஞ்சிடறாங்க, நம்ம எழுதிருவோம், அது ரைட்டு. ஆனால் இது வெளியில் நம்ம கிடைக்கிற நியூஸை வச்சு நம்ம ஒரு கட்டுரையை ஃப்ரேம் பண்ணுவோம். செல்வா மாதிரி தோழர்கள் களத்தில் இருக்கிறதுலேருந்து சட்டம் என்ன மாதிரி சொல்லுது, உலக வங்கி வந்து சில திட்டங்களை போட்டு இவங்களை அப்புறப்படுத்த சொல்கிறதோட விஷயங்கள் என்ன, இங்கிலீஷில் ஹார்வே மாதிரி ஆட்கள் என்ன மாதிரியான ஆய்வுகள்லாம் பண்ணியிருக்காங்க, எத்தனை ஆங்கிள்ஸ் எடுத்துகிட்டு வர்றாரு. ஏன்னா களத்தில் போராடக்கூடிய தோழர் அந்த மக்களுக்கு உண்டான விஷயங்கள் இருக்குல்ல, அதை பண்ணக்கூடிய தோழர். இந்த நிகழ்வு நடக்கிறப்ப ராமநாதன்ட்டு ஒருத்தர் ஒரு பொறியியலாளர் பேசினார்.
ஓகே.
ஃபாரின்ல ஹாங்காங்கில் அவர் வேலை பார்த்தவர் போல. கட்டடங்கள் இடிக்குதுன்னா உள்ளுக்குள்ளே இடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு பிளான் பண்ணுமா?
ஓகே.
கட்டுறதுக்கு பிளான் பண்ணுவோம்ல, அவன் இடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுவான்.
இடிக்கிறது.
நம்ம ஊரில் இடிக்கிறதுக்குலாம் பிளான் இல்லையா? வெளியில் இடிக்கிறப்ப அவன் மேலே விழுந்து செத்தானா அவனுக்கு வந்து அரசு இழப்பீடு தரும், அதெல்லாம் ரைட்டு. அவன் எதுக்கு சாகணுங்கிறது தான் கேள்வி. அப்போ அதுக்கு நீ இன்வெஸ்ட் பண்ணணும்ல, அப்போ நீ பிளான் பண்ணணும்ல.
அது ப்ராப்பர் பிளானிங்.
அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் பிளானிங்கிறது எவ்வளோ முக்கியமாக இருக்குது. நீர்பிடிப்பு பகுதியெல்லாம் இத்தனை இது கட்டலாமா? அது ஏன் ஒரு ஊர் மட்டுமே டெவலப் ஆகணும்? ஏன் மற்ற ஊர்கள் எல்லாமே பிரிச்சு விட்டாலே போதும் இல்லை? வேலைகளை பிரிச்சு விட்டா போதும். நான் பல வேலைகள் பார்க்கலாம். இது நான் எனக்கு தெரிஞ்ச மொழியில் சொல்கிறேன்.
ஆமா.
இந்த மாதிரி அவங்களுக்கு ஒவ்வொரு இடத்துக்குமே வந்து மக்கள் சார்ந்து தான் ஒரு சட்டங்கள் இருக்கணுமே தவிர மக்களை துரத்துறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறத செல்வாவோட கன்சர்ன்ஸ் இருக்குல்ல. செல்வா இல்லை, அது இடதுசாரிகளோட கன்சர்ன்ஸ் வந்து செல்வா தோழர் தொத்திக்குது.
ஆமா.
அது மத்திய சென்னையோட அரசியல். ஒரு இடம்லாம் அந்த இதில் பார்த்தப்ப அவர் பாலகிருஷ்ணன் தோழர் வந்திருந்தார்.
ஆமா.
இவர் ஒரு போராட்டத்துக்கு பாலகிருஷ்ணன் தோழர் கூப்பிட்டா வருவாருன்னா அதெல்லாம் கூப்பிடுங்க தோழர் இருக்காங்க. அவர் கூப்பிட்டோன்னே பாலகிருஷ்ணன் வந்து ஒரு பொறுப்பில் இருக்கிறவர். அவர் வந்து புல்டாஸில் ஏய் இறங்கியா அப்படின்னு சொன்னோன்னே ஒரு பெரிய லீடர் அப்படின்னு வந்து சொன்னால் எப்படி இருக்கும்?
ஆமா.
பாலகிருஷ்ணன் தோழர் நத்திங் லெஸ் ஸ்டாலின். ஸ்டாலின் சிஎம் இருக்கலாம், பாலகிருஷ்ணன் தோழர் கிட்டத்தட்ட அந்த ஸ்டேச்சரில் இருக்கக்கூடியவர், ஒரு ஸ்டேட்டில் ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு கம்யூனிஸ்ட் தோழர்.
ஆமா.
அவர் வந்து ஒரு தலைவர். அவர் வந்து இறங்கியான்னு சொன்னால் கேட்கணும்ல, அந்த இது தேவைப்படுது இல்லை. அப்போ அந்த போராட்டங்களும் ரத்தமும் சதையுமா ஒருத்தர் போராடினவர். இப்போ நம்ம உட்காந்து நியூஸ் பார்த்து எழுதுறப்பே நம்ம வந்து உலகமயமாக்கல், நம்ம போன புத்தகங்கள் பார்த்தோம்ல, நவதாராளமயம் அடிச்சு விடுவோம்.
நவதாராளமயம்.
ஏன்னா அப்படி ஒரு ஒரு சில வார்த்தைகளை சேர்த்தா இடதுசாரி கட்டுரைகளாக மாறிடுது. சில இன்டலெக்சுவல்ஸ் அப்படி நினச்சிக்கிறவங்க எழுதுறாங்க தான்.
ஆமா.
என்ன, ஆனால் ரியலான இடதுசாரி தோழர்கள் நேரடியாக அந்த இது பார்த்துட்டு அந்த விஷயம் எழுதுறப்ப இந்த இடத்துல இப்படி இருக்குப்பா சட்டம். எனக்கு இந்த புத்தகம் பார்த்தோன்னா எனக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஒரு இடம் நான் பார்த்துருக்கேன். எனக்கு வந்து நம்ம தெரிஞ்ச தம்பி உனக்கும் தெரியும், கில்கிறிஸ்ட் தெரியும்ல.
ஆமா. ஆமா. டி நகர் அது.
அந்த பையன் நடைபாதை வியாபாரி. அவன் வந்து போலீஸ் வந்து ரெய்டு வராங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி நிற்போம்னே, அங்கே போலீஸ் அடிப்பான், இங்கே எடுத்து டகட கடகடன்னு ஓடி எங்கேயோ போய் ஒளிஞ்சுக்குவோம் சாமான்களோட.
ஓகே.
நான் சொல்கிறது அது சின்ன கடை, அது அப்புறப்படுத்த சாக்கில் போட்டோன்னா அந்த சாக்கில் எடுத்துக்கிட்டு அந்த நான் சொல்கிறது அந்த செல்ஃபோன் ஆக்சசரிஸ் ஓடுவானா.
ஓகே.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எட்டி பார்த்துட்டு எவனும் வரலையா அப்படின்னு ஏதோ இன்ஃபர்மேஷன் ஃபோனில் வரும், ஏ அவன் போயிட்டாங்கன்ட்டு டக்குன்னு இங்கே எடுத்து வைப்பாங்க.
அப்புறம்
இப்படி நடக்கிற சூழல்லாம் இருக்குல்ல. நடைபாதை வியாபாரங்கிறது சட்டப்பூர்வமானதான்.
ஆமா.
நீ அவனை அடிக்கலாம் கூடாது. நீ என்ன பண்ணணும்னா அந்த இடத்துல அவங்க வந்து இத்தனை வருஷத்துக்கு மேலே இப்போ ஒரு சந்தை உருவாயிடுச்சுன்னா, டி நகர் மாதிரி ஒரு சந்தை, இது நம்ம நார்த் மெட்ராஸில் ஒன்று இருக்கும்ல, அது பேர் என்ன, புரசவாக்கம் மாதிரி சந்தை அப்படிலாம் உருவாயிடுச்சுன்னா நீ அவங்க கிளியர்லாம் பண்ண முடியாது. 40 இயர்ஸாக இருக்கணும்னா அங்கே அவன் வேலை செய்யறதுக்கு உண்டான விஷயம் இருக்குது. அதை நீங்கள் ஒழுங்குபடுத்தலாம். எப்பா இந்த இடத்துல பண்ணாதப்பா, இந்த இடத்துல பண்ணுப்பான்னு சொல்லலாமே தவிர சட்டங்களே அதுக்கு வந்து இதுவாகலாம். இவன் யார் அடிக்க சொன்னது? நான் பார்த்துருக்கேன், நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் வெளியில் அந்த காய்கறி விற்க வருவாங்களா, அவங்களை வந்து போலீஸ்காரன் வந்து அப்படி டீல் பண்ணுவான்.
ஆமா. காய்கறி பூ வைக்கிறவங்க.
ஏன் நீ அந்த மாதிரி டீலிங்காக நீ ஏன் பெரிய பல்கலைக்கழகங்கள் வளாகங்கள் உள்ளே வச்சுருக்காங்க, பெரிய கார்பரேட்கள்கிட்ட பண்ண வேண்டியதானே?
அதுக்கு நீ சட்டமே நீ போடுற இல்லை. அப்போ எனக்கு ஏன் என்னது சட்டப்பூர்வமானது, அப்புறம் எதுக்கு ஏன் போலீஸ்காரங்க விரட்டுறாங்க அப்படிங்கிறது தோணுச்சு. அதில் செல்வா ஒன்று சொல்லுவார், என்ன சொல்லுவார்னா, அந்த அதிகாரிகள் இருக்காங்களா அவங்களுக்கே சில சட்டங்கள் தெரியல அப்படிம்பாரு. அப்போ ஒரு இடதுசாரி எவ்வளோ ஷார்ப்பானவராக இருக்க வேண்டியது இருக்குது. நீங்கள் சட்டம் படிக்கணும்னா மார்க்ஸா இது யார் நீங்கள் அப்படியே Ambedkar ஐ ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குது.
Ambedkar.
அரசியல் தீவிரமாக இடதுசாரி கண்ணோட்டத்தில் பேசணும்னா மார்க்ஸை கோட் பண்ணி பேச வேண்டியதாக இருக்குது, புள்ளி விவரங்களோட பேச வேண்டியதாக இருக்குது. யோ அவன்கிட்ட கேட்டால் லோக்கலோட விஷயம்னு தெரிஞ்சிருக்கணும். இப்போ செல்வா வந்து இங்கே லோக்கலில் ஒரு பிரச்சனைக்கு பஞ்சாயத்து கேட்குறாருன்னா அந்த முதல்ல அங்கே பண்ணியிருக்கான்ல அது சட்டவிரோதம், அதை நீ கேட்டையா அப்படிங்கிறது உண்டான தரவுகள் தெரியணும்.
ஆமாம்
அப்போ களத்தில் இருந்து வேலை செய்கிறதோட ரைட்டிங்கோட சுவாரஸ்யம் இருக்குல்ல, அதுதான் இதில் கிடச்சிச்சு.
ஆமாம்.
நான் ஒரு இடத்துலலாம் அசந்து போனேன். அசந்து போனேங்கிறதோட வெக்கி தலை குனிக்கலாம். அதுக்கு அசந்து போனேங்கிறது நான் சொல்கிறது, அசந்து போனேங்கிறது அதோட கண்டென்ட்டை பார்த்து அசந்து போனது.
Okay
ஆனால் வெக்கி தலை குனிய வேண்டிய விஷயத்தை தான் செல்வா எழுதுறாரு. ஒரு அம்மா கடையை இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம கில்கிறிஸ்ட் மாதிரி கடையை இந்த மாதிரி சாக்குப்பையில் இது பண்ணி ஓடுறப்ப மாரடைப்பில் செத்து போயிருக்காங்க. கிருஷ்ணவேணின்னு ஒரு அம்மா.
okay ஓகே
அது அரசாங்கமாக கொடுக்கும் இல்லை, இது நீ அதிகாரியா நீ கொடுப்ப? அந்த அம்மா செத்துருச்சு இல்லை, நீ உதவித்தொகையை கொடுத்து அந்த அம்மாவுக்கு பையன் இருப்பான், ஐயோ பொண்ணு இருக்கலாம். அதை மாதிரி இன்னொரு தோழர் நாகராஜ்ன்னு நினைக்கிறேன், அந்த பேரெல்லாம் கனகராஜ், ஆமாம் கனகராஜுங்கிற தோழர் தூய்மை பணியாளர். அவர் ஏதோ ஒன்று க்ளீன் பண்ணுறப்பையோ இல்லை ஒரு கட்டடம் இடிக்கிறப்ப இறந்து போயிருக்காரு.
ஓகே
அப்போ அந்த உயிரை எப்படி இதுவாக பார்க்குது? அவர் கான்ட்ராக்ட் லேபர்லேருந்து அவருக்கு இது போகலையா?
ஓகே.
யோ உயிரில் என்ன கான்ட்ராக்ட் லேபர், இந்த லேபர் உன் மாநகராட்சிக்கு தானே வேலை செய்யறான், உயிர் போனது அப்போ பெர்மனண்டாக இருந்தால் தான் நான் இது தருவேங்கிறது இது என்ன மாதிரியான மனநிலைங்கிறது இருக்குல்ல.
இல்லை.
அதே மாதிரி ஒரு இடத்துல காட்டுறாரு, கொரோனாவில் ஒரு 5 பேர் ஒரு ஃபேமிலியில் சேர்ந்தவங்க இறந்து போயிருக்காங்க. அது வந்து சுகாதார அமைச்சரோட தொகுதி, அதை சுட்டி காட்டி எழுதுறாரு.
ஓகே.
சூர்யா வந்து இவர் செல்வா வந்து ஆளுமரத்துக்கு குடைச்சல் கொடுக்கறத பார்த்துட்டு யோ நீ தான் பிரச்சனை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த இவரெல்லாம் இருப்பார் நம்ம அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுலாம் சொன்னதெல்லாம் அவர் சொல்கிறாரு, அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் சொல்கிறாரு.
சேகர் பாபு அவர்கள்.
ஏன்னா உண்மையிலே இது குடைச்சல் கொடுக்கக்கூடிய எழுத்தாக இருக்குது. அதில் என்னன்னா இங்கே வந்து திராவிட மாடல் வந்து புண்படலாம் அப்படிப்பட்ட எழுத்தாகவும் அது இருக்குது.
ஆமாம். இல்லை போங்க.
அவர் கேட்கறது என்னன்னா பாதிக்கப்படுறவன் ஃபுல்லாக பட்டியலின மக்களாக இருக்கான், அப்போ இதில் சமூக நீதி வராதா?
ஆமாம்.
என்ன கேள்வி, செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கும்ல. நீ பெரியாரியம் பேசுகிற, அவர் கலைஞர் அப்படி இல்லை.
ஆமாம், அதான் சொல்ல வந்தேன்.
கலைஞர் வந்து தாம் குடிசை மாற்று வாரியம்ங்கிறது இந்தியாக்கே ஒரு முற்போக்கான ஒரு விஷயத்தை கொண்டு வராரு, 1970களிலே கொண்டு வராரு. ஆனால் எம்ஜிஆர் வந்தோடனே நீர்த்து போகுது. கலைஞர் கருணாநிதியின் கனவு.
ஓகே.
நீ யோசிச்சு பாரு, நீங்கள் திமுக காரன்ட்ட போய் பேசுகிறப்ப எப்பா உங்களால் குடிசை மாற்று வாரியம் போட்டாரு, அது மூலமாக ஏழை மக்கள்லாம் இது பண்ணாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா எங்களை துரத்தாதீங்க, சிட்டிக்குள்ளேயே முன்னாடி கலைஞர் ஐயா பண்ணார்ல அந்த மாதிரி இங்கே தான் துரத்தணும்னா இங்கே எனக்கு வீடு கட்டி கொடுத்துருங்கிறாங்க.
அந்த மாதிரி
செஞ்சுட்டு போக வேண்டியதானே, இதுக்கு செம்மஞ்சேரி 40 கிலோமீட்டர் தள்ளி சிட்டிக்கு வெளியில் தூக்கி போடுறீங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமா.
அதில் அன்றைக்கி பேசுகிறப்ப ஒருத்தர் பேசினார், அந்த அரை மணி நேரங்கிறது எவ்வளோ டிஸ்டன்ஸுன்ட்டு ஒருத்தர் பேசியிருப்பார். என்னன்னா அரை மணி நேரத்தில் அசசபிள்னா அரை மணி நேரத்தில் அசசபிள் நடந்து போனால் சில இது அரை மணி நேரம் ஆகும், டிராஃபிக் ஜாமோட போனால் அரை மணி நேரம் ஆகும். எவ்வளோ டிஸ்டன்ஸு சிட்டிக்குலேருந்து எங்கே இருக்குது, எங்கே அவங்க துரத்தப்பட்டாங்கிற கேள்வியெல்லாம் இருக்குல்ல. அது சாதாரண மக்களை கணக்கில் வச்சுக்கிட்டு வெறும் உங்களுக்கு அறிவோ மார்க்ஸோ Ambedkar ஓ தெரிஞ்சால் பத்தாது. சாதாரண அந்த சத்தியவாணி நகரில் இருக்கக்கூடிய மக்கள் யார், கேபி பார்க்கில் இருக்கக்கூடிய மக்கள் யார், எளிய மக்கள் யார், அவன் வந்து தகர கொட்டைகள்ல இருந்திருக்கான்.
கல்யாணம்.
அந்த வாழ்வியலும் சேர்ந்து இருந்து இந்த போராட்டத்துக்கு முன்னாடி அவர் சொல்லியிருப்பாங்க என்னன்னா 22 வருஷம் அங்கே இருந்ததில் பல பேர் கேன்சர் வந்து செத்து போயிருக்காங்க, அதனால உடல்நல பாதிக்கப்பட்டிருக்கு. எத்தனை பேர் உயிருக்கு அரசு வந்து கள்ளமௌனம் சாதிச்சிருக்கு. இதில் வந்து ஜெயலலிதாவும் இருக்காங்க, திமுகவும் இருக்குது, பல பேர் இருக்காங்க. நம்ம ஆவணப்படம் பண்ணுறப்ப உக்கடமில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி மக்களை இந்த மாதிரி தகர இதில் இது பண்ணியிருக்காங்க.
எதிராச்சுறாங்க.
ஸோ இந்த மாதிரி போராட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஓ இடதுசாரிகள், ஓ இவங்க தான் இடதுசாரிகளா, ஏன் இவங்களை வந்து இது பண்ணி ரீல்ஸ்லாம் போட்டு கட்டணம் பண்ணி பண்ணுறதுல? ஏன்னா இடதுசாரி தோழர்கள் யாரும் வந்து தன்னோட போராட்டம் எல்லாம் பண்ணோன்னா அது எல்லாரும் சேர்ந்து தான் போராட்டம் பண்ணோம். இடதுசாரி தோழரை தொடுத்த வந்து தனியாக வந்து அதை வந்து ஓன் பண்ணி இது வந்து செல்வா எவ்வளோ பண்ணாரு தெரியுமா அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு வரலாற்று போக்கில் ஒரு 10 வருஷம் கழிச்சு கேபி பூங்கா போராட்டம் ஏதோ ஒன்றுன்னா அது இடதுசாரி பண்ணாங்கப்பா, அவனை வாங்கி கொடுத்தாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படின்னு.
ஏன்னா நம்ம ஆட்கள் நம்மள டாக்குமெண்ட் பண்ணுறது இல்லை.
பண்றதில்ல.
இந்த புத்தகத்தோட தேவை எங்கே வருதுன்னா, கலைஞர் நெஞ்சுக்கு நிதிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு ஷார்ட் பை ஷார்ட்டாக எழுதியிருப்பாரு. என் நெஞ்சு படப்படுத்தது அப்படின்னு எழுதியிருப்பாரு கலைஞர் எழுதியிருப்பாரு.
ஆமா.
அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ போராட்டம் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ டாக்குமெண்டேஷன் பண்ணக்கூடிய தேவைகளும் இங்கே இருக்குது.
இருக்கு.
ஏன்னா இடதுசாரிகள் ரெண்டு சைடுக்கு நீங்கள் அவங்க கிட்ட போவீங்க பான்ட்டுருக்கு இல்லை. இதை தாண்டி அவ்வளோ கூட்டணியில் இருந்த பையன் இவ்வளோ குடைச்சலை கொடுத்து இது எல்லாமே இந்த கட்டுரைகள் எல்லாமே செல்வா எப்போ எழுதுறாரு, after DMK comes to party.
நிறைய Power.
அப்போ தான் அவர் மத்திய சென்னையோட மாவட்ட செயலாளர் ஆகிறாரு. அப்போ தான் அங்கே குழு ஃபார்ம் பண்ணப்படுது. அங்கே நடந்த போராட்டங்கள், அங்கே நடந்த விஷயங்கள், கொரோனா அப்போ டிஎம்கே ஆட்சிக்கு அப்புறம் வந்து என்னப்பா நீங்கள் சமூக நீதினு சொல்கிறீங்க, கலைஞர் ஐயாவோட கனவு என்ன அப்படிங்கிறதா செல்வாவோட கேள்வி. அப்போ இந்த கேள்வியை பார்த்தா ஒரு ஆளும் இருக்கும் கிடுக்கிடுக்கிறது, ஏன் என்னையா கலைஞர் பேரை சொல்லிட்டு சொல்கிறாரு, சரி பார்த்து விடுங்க, அவன் என்ன சொல்கிறாங்க பார்த்து விடுங்க, பெரிய பெரிய ரப்சரியா இருந்தாலும்
ஆமா. ஆமா. அதிலேயே சொன்ன சில அரசாணைகள் நிறையா குடுக்கப்பட்டிருக்கு. பல போராட்டங்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கு.
ஆ ஆ தீர்வு காணப்பட்டிருக்கு. இது இந்த இடமே அப்படிதான்.
ஆமா.
122 பேருக்கு வீடுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க.
ஆமா.
21 வருஷம் கழிச்சு, 22 வருஷம் கழிச்சு அவனுக்கு வீடு கிடைக்கிறது. அவன் தாத்தா போராடி இருப்பாரு, பேரனுக்கு வீடு கிடைக்குதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். இது ஒரு சமூக நீதி இல்லையா? அவர் ரியலான சமூக நீதியை நீங்கள் பார்க்கணுன்னாலும் திமுகவோட இடதுசாரி கட்சிகள் தான் ரியலான சமூக நீதியை பார்க்குது. நான் திமுக வெறுப்பாளராக பேசலை. இங்கே வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது ஃபுல்லாகவே திமுக மேலே வைக்கக்கூடிய ஒரு விமர்சனமும் இந்த புத்தகம் இருக்குது. ஏன்னா அவர் மாவட்ட செயலாளர் இருந்தப்போ திமுக தான் ஆட்சியில் இருந்துச்சு. உடனே யாராவது கிளப்பிட்டு வர வேணாம். அவர் ஜெயலலிதா ஆட்சி காலகட்டத்தில் போராட்டம் தான் பண்ணவர், ஸ்டேஷன்களில் இருந்தவர், அடி வாங்கினவர், எல்லாமே இருக்குது. அவருக்கு உண்டான செல்வா தோழரை வந்து நம்ம அவர் கிரெடிபிலிட்டி நம்ம சொல்லி தான் அவர் தெரியணும்லாம் இல்லை.
மாணவர் சங்கத்திலேருந்து
இந்த புத்தகம் எழுதப்பட்ட காலகட்டத்தை சொல்ல வரேன். குறிப்பாக இந்த ரொம்ப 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 ஒரு முக்கியமான புத்தகமாக எனக்கு பட்டுச்சு. அதே மாதிரி தொழிலாளர் வர்க்கம் 12 மணி நேரம் வேலை, 12 மணி நேரம் வேலையை திரும்ப பெற்றார் ஸ்டாலின். ஆனால் திரும்ப பெற வச்சது யார்? இடதுசாரிகள் தான். அந்த மியூசிக் போட்டுக்கோங்க, ஓ ஓ ஓ அப்படி இப்படி 4 கட்டெல்லாம் போட்டிங்கன்னா இவங்க இங்கே நடத்தின போராட்டம், அங்கே நடத்தின போராட்டம், அங்கே கொடுத்த பேம்ப்ளெட்டு எல்லாத்தையும் சேர்த்து பேசி சரி ஓகே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த அந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடமா பட்டுச்சு.
ஆமா. ஒருங்கிணைச்சு
தொழிலாளர் வர்க்கத்துக்கு என்ன பண்ணாங்க, ஆசிரியர்கள் நியமனம் பற்றி, 12 மணி நேரம் வேலை, இந்திய தொழிலாளர்களின் தொடரும் முழக்கம். ஸோ இதெல்லாம் தொழிலாளர்கள் பற்றி என்ன. அப்புறம் மனித உயிர்கள் பற்றி, சென்னையில் உயிருக்கு மனிதர்களுக்கு உயிர் இது இருக்கா, இந்த மாதிரி தான் செத்து போனவங்க இது பண்ணவங்க, லாக்அப் படுகொலைகள் எப்படி நடக்குது, லாக்அப் படுகொலைகள் அது முக்கியமாக அவர் சொல்ல வர விஷயம் எல்லா இடத்துலையுமே சமூக நீதி பார்வை இருக்குது.
ஓகே. ஓகே.
எல்லாமே மேக்சிமம் பட்டியலின மக்கள் இவங்க தான் பாதிக்கப்படுறாங்க. இதில் சொல்லப்படக்கூடிய லாக்அப் மரணம் வந்து விக்னேஷ் சுரேஷுங்கிற மேட்டர் நினைக்கிறேன்.
ஓகே.
ஆனால் அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மேட்டர்லாம் கூட பார்த்தோம்னா அஜித்குமார் மேட்ரு, ஒரு உயிராக இருந்தாலும் அது உயிர் தானே, அதை பற்றி பேசணுமா இல்லையா, அதை பற்றி பேசியிருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம்.
ஆமாம்.
அதே நேரத்தில் அந்த திருப்பரங்குன்றம் ஆன்மீக விழாவா இல்லை சதி திட்டத்தின் பின்னணி அரசு சதி திட்டத்தின் திருப்பரங்குன்றத்தை பற்றிலாம் கூட பேசியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் கடமை தவறுவது அழகா அதிகாரிகளை சாதாரணமாக கேட்குறாரு. அவரெல்லாம் சட்டை பிடிச்சி கேட்குற டோன் அவருக்கு தெரியும். ஆனால் ஐயோ அதிகாரி தானேயா கொஞ்சம் பார்த்து செய்ய அப்படிங்கிறது இருக்குல்ல, அந்த துணியில் அவனும் உழைப்பாளி தானே, என்ன இருந்தாலும் அவன் சொல்கிறத மேலே சொல்கிறத கேட்குறான், கீழே செய்கிறவன் செய்கிறான், அவன்கிட்ட முறைச்சிக்கிட்டு என்ன ஆக போகுதுங்கிற அந்த இயங்கியல் பார்வை இருக்குல்ல.
ஆமாம்.
அதே மாதிரி காசா இனப்படுகொலை எல்லாம் எப்படி நடக்குது, தெருவோர வியாபாரம், அடிப்படை உரிமை, இந்த இடம் தான் எனக்கு அசந்து போனேன், இது நமக்கே புரியாமல் இருக்குது.
ஓகே.
விவேக் சொல்லுவாங்க, எப்பா நடைபாதைங்கிறதே நடக்கிறதுக்கு தானேப்பா அப்படிமான்ல, இதெல்லாம் மேட்டுக்குடியோட கண்ணோட்டம். அவனுக்கு கடை போடுறதுக்கு முடியல, அவனால வாடகை கொடுக்க முடியாது, அவன் போடுறான், உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு ஏன் வலிக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே இருக்குது.
ஆமாம்.
அதுக்கப்புறம் அந்த ஆளுமைகள் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். Ambedkar என்னென்ன போராட்டம்லாம் பண்ணார், இந்த சௌதார் குளத்தில் அவர் இறங்கினதுலேருந்து அந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, Ambedkar போராட்டத்தெல்லாம் பயங்கரமாக தொகுத்து வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லணும்.
ஓகே.
ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு கட்டுரையாக எனக்கு பட்டுச்சு Ambedkar களம் கண்ட போராட்டங்கள்.
ஓகே.
அதே மாதிரி தந்தையார் பெரியாருக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கு உண்டான உரையாடல் தானே. இன்னைக்கு கூட ஜீவா விசஸ் பெரியார் சொல்லி எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ரியலாக அந்த காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சு, அந்த பெரியாரோட இதுலேருந்து அவர் என்னெல்லாம் இது பண்ணார், இடதுசாரிகளுக்கு எவ்வளோ இதுவாக இருந்தார், ஃபாரா அவர் பெரியார் இருந்தார். அதை தாண்டி ஒரு இயங்கியல் தன்மையோட அவர் ஏன் சில முடிவுகளை இப்படி எடுக்கிறாருங்கிற ஒரு இயங்கியல் தன்மையோட அந்த கட்டுரை இருந்துச்சு.
ஓகே. ஓகே.
அப்புறம் சங்கரையா பற்றி அவரோட அனுபவங்கள். சங்கரையாவை வந்து ஒரு குரோம்பேட் பள்ளியில் அவர் பார்க்குறப்ப அவர் தாத்தா மாதிரி பார்த்ததும், அப்புறம் அவர் போராட்ட காலத்தில் தான் இருக்காருன்னொன்னே அவர் மேலே இடதுசாரி தோழர்ங்கிற மரியாதை வந்ததும். ஸோ நம்ம எல்லாருமே ஒரு இடதுசாரி பின்புலத்துக்கு வரோம்னா அதுக்கு ஏதோ இன்ஸ்பிரேஷனாக இருப்பாங்கல்ல, அது பக்கத்தில் இருந்திருப்பார் போல.
ஏதோ ஒரு துவக்கப்படு.
சங்கரையா மதுரைக்காரர் இருந்தாலும் அந்த சமயத்தில் குரோம்பேட்டில் இருந்திருப்பார் போல. அந்த விஷயங்கள்லாம் பற்றி சங்கரையா பற்றின விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. அப்புறம் வந்து ஐஜாஸ் அகமது யார், பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு கம்யூனிஸ்ட்டு, என்னெல்லாம் பண்ணியிருக்காரு, அந்த அவரோட புத்தகங்கள் எங்கே மொழியாக்கம் பண்ணப்பட்டிருக்கு, அவரும் விஜய் பிரசாத்தை சேர்ந்த ஒரு புத்தகத்தை மொழியாக்கம் பண்ண ராஜா சங்கீதன் பற்றிலாம் கூட எழுதியிருக்காருங்கிறதான் இங்கே வந்து பதிவு செஞ்சுக்கிறேன் நான்.
ஓகே. ஓகே.
அப்புறம் வந்து இவர் அந்த மாதிரி 2 மரணங்கள் என்ன, அதாவது என் ராமகிருஷ்ணனோட கதையை பற்றி சொல்கிறாரு. அப்புறம் வந்து கண்மணியை பிரகாஷ் காரத் பற்றி சொல்கிறாரு. அப்புறம் வந்து அச்சுதானந்தன் பற்றி சொல்கிறாரு. அந்த 2 மரணங்கள் பற்றி ரொம்ப முக்கியமாக வருது. ஓகேவா?
ஓகே
இளம் கம்யூனிஸ்டுகளின் அதி அற்புத ஆசிரியர், இது வந்து பிரகாஷ் காரத்தை பற்றி எழுதப்பட்ட கட்டுரை.
okay
அவர் மரணத்திலேருந்து அவரை பற்றி நினைவு கூறுறாரு.
okay
இவர் டெல்லிக்கு எஸ்எஃப்ஐக்கு ஒரு மாணவராக போகிறாரு. பல முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது, பல விஷயங்கள் சொல்லித்தராரு அவர் எப்படி படிக்கணும்ன்ட்டு. அப்புறம் அவர் சொல்கிறாரு, அங்கே டெல்லியில் ஒரு பத்திரிகை அவருக்கு ஆசிரியர் இருந்த பத்திரிகை இவரும் ஆசிரியராக இருக்காரு. சார் நீங்கள் இருந்த இடத்துல நான் இருக்கணுமா, எனக்கு இங்கிலீஷும் சரியாக வராது. ஓ அதெல்லாம் இல்லை, பயிற்சி பண்ண எல்லாம் வரும்னு சொல்லி பிரகாஷ் காரத் எப்படி ஒரு இளைஞர்களோட ஒரு அற்புதமான ஒரு தலைவராக இருந்தார், எஸ்எஃப்ஐ காலகட்டங்கள்லாம் இவர் எப்படி அவர்கிட்ட எழுச்சி பெற்றாருங்கிறதெல்லாம் சொல்கிறதெல்லாம் இருக்குல்ல.
okay
அப்புறம் வந்து அச்சுதானந்தன் வந்து யார், அவங்ககிட்ட எவ்வளோ மக்கள் திரண்டிருந்தாங்க, அந்த இறப்பை வர்ணிக்கிறது இருக்குல்ல அது. அப்புறம் வந்து என் ராமகிருஷ்ணன் வந்து இவரோட சங்கரையாவோட தம்பி. அவர் நிறைய கம்யூனிஸ்ட் வரலாறுகள் எழுதி நூற்றுக்கணக்கான புத்தகங்களை எழுதின ஒரு முக்கியமானவர். எழுத்தா ஆயுதம் ஏன் தேவை இடதுசாரிகளுக்கு, எழுதி கூட இது பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குல்ல. இந்த விஷயங்கள்லாம் நமக்கு வந்து அதாவது இந்த Ambedkar, Periyar, சங்கரையா இந்த விஷயங்கள் உள்ளுக்குள்ளே நீங்கள் அந்த புத்தகம் படிங்க, படிக்கிறப்ப அவ்வளோ வரலாற்றுக்குள்ள நீங்கள் போயிட்டு மீண்டு வந்த மாதிரியான ஒரு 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 இதை பற்றி அவர் தான் ரசித்த தலைவர்களை பற்றி ஒரு டீட்டெயிலாகவே ஒரு கட்டுரை தொகுப்பாகவே செல்வா தோழர் வந்து போடலாம்.
okay போட்டுருங்க.
ஏன்னா இடதுசாரிகள்ங்கிறது ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்து ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தரை நம்ம வந்து பழகுவோம். நம்ம இப்போ நம்ம செல்வா தோழர் களத்தில் போராட்டமெல்லாம் இருந்தாருன்னா அவருக்கு வேறு யாரோ இன்ஸ்பிரேஷன் இருப்பாங்க. அப்போ அவங்கெல்லாம் அந்த ஒரு தொகுத்து ஒரு புத்தகமாக போடுறப்ப இப்போ என் ராமகிருஷ்ணன் பல பேரை பற்றி புத்தகம் எழுதியிருப்பாங்க. என் ராமகிருஷ்ணனை பற்றி ஒருத்தர் எழுதியிருக்காருன்னா செல்வா தோழர் கட்டுரை எழுதியிருக்காரு. ஸோ இப்படி தானே ஒரு வரலாறுங்கிறது ஒரு நிறையா பேர் எழுதணும்ல. இப்போ என் ராமகிருஷ்ணன் கம்யூனிஸ்ட் வரலாறுகள் எழுதியிருக்கலாம். யார் யார் கம்யூனிஸ்டுகள் என்ன தோழர்கள்லாம் போராடினாங்க, ஒவ்வொரு ஏரியாவுக்கு யார் யார் இருந்தாங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக இதெல்லாம் கூட ஆவணப்படுத்தலாம். இப்போ மதுரையில் திருப்பரங்குன்றம்னா அங்கே யார் இருந்தாங்க, அங்கே ஒரு 4 பேர் இருந்தாங்க. வெண்புறான்னு ஒரு தோழர் இருந்தார்ப்பா, அங்கே ஒரு பெரிய டீம் இருந்துச்சுப்பா. தாமதிக சபிதம் வேலை செய்வாங்க, அங்கே தான் சிவ வெங்கடேசன் வேலை செஞ்சார், செந்தில் ஒருத்தர் வேலை செஞ்சாருப்பா, கோபால் ஒருத்தர் வேலை செஞ்சாருப்பா, தியாகுண்டு ஒருத்தர் வேலை செஞ்சாருப்பா. இது நான் சும்மா சொல்கிறேன், திருப்பரங்குன்றம் தாமதிக வச்சு சொல்கிறேன். அந்த மாதிரி அவங்க என்னெல்லாம் போராட்டம்லாம் பண்ணாங்க, என்னெல்லாம் அச்சீவ் பண்ணாங்க, கலை இலக்கியம் நடத்தினாங்களா, என்ன இது இலக்கிய கூட்டங்கள் நடத்தினாங்க, இப்படி ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குங்க.
ஹிஸ்ட்ரி இருக்கும்.
கம்யூனிஸ்டுகளுக்கு யாருக்குமே அவ்வளோ ஹிஸ்ட்ரி இருக்குமா தெரியல, அவ்வளோ அடுக்குகள் இருக்குமா தெரியல. கம்யூனிஸ்ட் கட்சி எவ்வளோ பெரிய கட்சி நமக்கு எப்போ தெரியும்னா, நம்ம ஆவணப்படுறதுக்கு நம்ம ஏதோ கேமரா எடுக்க போனால் அங்கே நம்ம தோழர் இருக்காரு, அவனுக்கு தெரிஞ்ச ஆட்கள்லாம் இருக்காங்க, அங்கே போங்க அப்படிம்பாங்க.
ஆமாம்,
ஓ என்னையா நம்ம ஆட்கள் ரூட்டு ஃபுல்லாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க.
அந்த கான்டாக்டை பார்த்தாலே நமக்கு பிரமிப்ப.
ஒரு பெரிய ஆளையும் அவங்க கான்டாக்ட் பண்ணுவாங்க, சாதாரண தொழிலாளிகிட்டையும் தொடர்பில் இருப்பாங்க. அப்படி ஒருத்தர் தோழரை தானே செல்வா தோழரை முத முதல்ல சூளப்பழம் அந்த இது தண்ணி மூழ்கிச்சு தெரியுமா 2015ல், அப்போ தான் சூழப்பள்ளம், அப்போ தான் எனக்கு செல்வா தோழர் பழக்கம் வர்றாரு.
சூலப்பாளையம்.
ஓ என்னடா என்னவா வேலை செய்கிறாரு கட்சியில், அப்படி இறங்கி பம்பரமாக வேலை செய்கிறாரு அப்படின்னு சொல்லி அப்படி தான் நான் பார்த்து, அப்படி தான் பார்த்து நான் வியந்தேன். அதுலேருந்து தான் நான் அவரை ஃபாலோ பண்ணிட்டு வரேன். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் அப்படி வேலை செய்யக்கூடிய தோழர்கள், நமக்கு ஒரு செல்வா தோழர் தெரியுது, எத்தனை செல்வா தோழர்கள் இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை போராட்டங்கள், எத்தனை தியாகங்கள், சின்ன சின்ன தியாகமாக இருந்தாலும் அது பதிவு செய்யப்படணும். அது என்ன அதை வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரியான புத்தகங்கள் வந்து அதை செய்யும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன்.
நிறையா வரணும். ஆமாம்
குறிப்பாக அந்த கொரோனா காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் படம் அல்லோல் படுறது, நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா செல்வா தோழரோட வர்க்க கண்ணோட்டம், ஏன் இடதுசாரிகள் ரொம்ப முக்கியமானதுன்னா வர்க்க கண்ணோட்டம் என்ன
ஆமாம்
இந்த கொரோனா காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுறது யாருன்னா உழைக்கும் மக்கள். ஒரு டெத்து வைஸாகவும் சரி, அவங்களுக்கு இருக்கக்கூடிய இது நெருக்கமான பகுதிகளில் அவங்க ஈஸியாக தும்மினாலே அவங்களுக்கு இன்னொரு இடத்துல பரவிக்கக்கூடிய அவங்க பகுதியில் எப்படி ஐசோலேட் ஆகியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். அதாவது குறிப்பாக தூய்மை பணியாளர்களோட கஷ்டம் வந்து இன்னும் பயங்கரம்.
ஆமாம், இன்னும் பயங்கரமாக இருக்கும் க்ளீன் பண்ணிவிட்டு.
அவங்க க்ளீன் பண்ணிட்டு திருப்பியும் அவங்க
ஸோ இந்த எல்லாத்தையுமே வந்து செல்வா தோழரோட புத்தகம் வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அருணா ஜெகதீசன் விசாரணை அறிக்கை, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு எப்படி நடந்துச்சு, எப்படி வந்து அரசியல் செயல்பாட்டாளர்கள் வந்து குறிவைக்கப்பட்டாங்க, அருணா ஜெகதீசன் அறிக்கை என்ன சொல்லுது, இந்த அறிக்கையை படித்து காட்டி அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒரு இடதுசாரி தோழர்கள் தேவையாக இருக்குது.
ஓகே.
சும்மா அது இப்படி நடந்துச்சு நான் நியூஸில் பார்த்தேன் அப்படி சொல்லக்கூடிய அது விஷயமா இல்லை. இந்த மாதிரியான ஒரு ரொம்ப ஒரு நுட்பமான ஒரு புத்தகமாக தான் இது எனக்கு பட்டுச்சு.
ஆமாம். அது குறிப்பாக ஆதன் தீட்சையோட முன்னுரை நல்லா இருந்துச்சு.
ம் ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அதுக்கு லாஸ்ட்டாக அவர் எழுதி முடிக்கும் போது ஒன்று சொல்லுவார். அதை நான் இப்போ இதை எழுதிட்டு இருக்கும்போதே இப்போ பட்டாமனை போராட்டம் நடந்துச்சு டிசம்பரில்.
ஆ
இப்போ செல்வா தோழர் இப்போ அங்கே இருப்பார்.
ஆ
சார், எந்த போராட்டம் குறிப்பாக சென்னையில் எந்த ஆமாம் பட்டாமனை போராட்டத்துக்கு ஆமாம் ஆமாம்
நீங்கள் கூட சொன்னீங்களா பட்டாமனை போராட்டத்துக்கு போனப்போ மழை பெஞ்சிச்சு அன்றைக்கி, என்னால் வர முடியல, நீங்கள் எனக்குமே அனுப்பிச்சிருந்தாரு, நான் மதுரையில் இருந்தேன், ஆனால் இங்கே வந்து மழை பெஞ்சிச்சு நீங்கள் சொன்னீங்க.
அவ்வளோ ஆமாம் பயங்கர மழை படம் அப்படி நடக்குது. அதை சொன்னார். இப்போ நம்ம என்ன எழுதி இது பண்ணிட்டு இருந்தாலும் அவர் ஒரு போராட்டத்தில் இருந்துட்டு இருப்பார்.
ஆ
அவரோட களம் அதுதான்.
அது ஆதவன் தீட்சை நான் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்.
ஓகே.
இன்னைக்கு கூட அவர் ஏதாவது ஒரு போராட்டத்தில் தான் இருப்பார்.
<laughs> ஆமாம்
இல்லை இலக்கிய நிகழ்வு, புத்தக வெளியீட்டு நிகழ்வு, யாரோ ஒரு இரங்கல் கூட்டம், ஏதோ ஒரு தோழரோட வீட்டில் இல்லை யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட கேட்கறதுக்கு தான் இருப்பார். நான் ஆதவன் தீட்சை தோழரே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்.
ஓகே.
அவரை நம்ம எங்கே பார்த்துருக்கோம்? நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்கள என்ன மாலில் பார்த்துருக்கோமா? கிடையவே கிடையாது. அவர் போராட்ட காலத்தில் நின்றுட்டு இருப்பார். நமக்கு வந்து ஒரு மெசேஜ் அனுப்புவார், வந்துருங்க கார்த்தி, நம்ம போவோம்.
ஆமாம், ஸ்டாண்டிங்கில்.
போகிற பார்த்தா அங்கே எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருப்பார்.
ஆமாம், ஒரு மெல்லிய சிரிப்பு சிரிப்பார் நம்மளை பார்த்து
போலீஸ்காரங்கெல்லாம் அவருக்கு நெருக்கடி கொடுப்பாங்க, சிரிப்பார், அவ்வளோதான். எல்லாம் நம்மள மாதிரி 100 பேர் அவருக்கு தெரியும்.
தெரியும்.
அதை தாண்டி எனக்கு என்ன ஆச்சரியமாக இருக்குன்னா, நம்ம பசங்கள்லாம் கூட்டம்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ புத்தக வெளியீடு, ஏதோ வாங்க, இது முக்கியமானது. இல்லை இல்லைங்க எனக்கு நிறையா வேலை இருக்குது, அவ்வளோ இது இருக்குது எல்லாம் சொல்லுவாங்க. டீ இது படத்துக்கெலாம் போவாங்க, ரெஸ்டாரண்ட் போவாங்க, ரிசார்ட்டு போவாங்க, எல்லாம் போவாங்க. ஆனால் இவ்வளோ முக்கியமான தோழர் கார்த்தி எங்கே நிகழ்ச்சின்னு சொல்ல வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவர் தலைமை தாங்கி வந்து பேசிட்டு போவார். நம்ம இப்போ முதல் நாள் தான் புக்கு கொடுப்போம், அந்த புக்கை ஃபுல்லாத்தையும் படிச்சுட்டு கார்த்தி இதை அப்படி எழுதியிருக்காப்புல அப்படி எழுதியிருக்காப்புல நம்மளை பற்றி பேசணும் அவருக்கு அவசியம்லாம் இல்லை.
ஆமாம்,
ஆவணப்படத்துக்கும் கூட எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்மளோட வர்க்க கண்ணோட்டத்துலேருந்து எடுத்து அதை அதை பேசினார், அதை வந்து பேசினார்.
ஆமாம். இல்லை, இன்னொன்று என்ன முக்கியமாக படிச்சா அந்த நிகழ்வு அன்றைக்கி நடந்துச்சுல, எனக்கு என்ன வேலையெல்லாம் இருந்துச்சு, பட் இருந்தாலும் எனக்கு தோணுச்சு இதே நம்ம ஒரு அஜித் விஜய் படம்னா காலைல 5 மணிக்கு எந்திரிச்சு போவோம், டைம் ஒதுக்குறோம், 3 மணிக்கு ஆச்சு 1 மணிக்கு ஆச்சு கூட நம்ம FBயில் பார்த்துட்டு போயிடலாம்.
ஆ ஆமாம் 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 ஆமாம், பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம்.
அது எனக்கு தோணுச்சு, சரி நம்ம லேட்டானாலும் அது போயிடணும். நம்ம தோழர்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதே இப்போ கம்மியாக தான் இருக்குது.
ஆமாம். ம்.
அது மாதிரி எழுதி ஒரு போராட்டம், அதுக்கு உண்டான புத்தகம், நம்ம ரெப்ரசன்டேஷன் கண்டிப்பாக அங்கே தேவை. ஏன்னா நம்மளுக்காக தான் அவர் அங்கே வீதியில் நிற்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
அதிலே கூட நம்ம முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி தான் நம்மளும் பங்கேற்பாளரும் நிறைய பேர் வரணும்.
ம்.
இப்போ படிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா நம்ம சும்மா கை கட்டி வேறு நம்ம சோசியல் மீடியாவில் நாங்கள் போராளியாக இருக்கிற தாண்டி களத்துக்கு வரணும் நம்ம.
ஆமாம். ம் ம் ம்.
ஸோ அதுவுமே அந்த நிகழ்வு எனக்கு உணர்த்திச்சு அன்னைக்கு.
ஆமாம் ஆமாம். எல்லாத்துக்கும் நாங்கள் தான் கஷ்டப்படணுமா?
அதான்.
ஒரு வந்து இந்த புத்தகம் வந்து எதை சொல்லுதுன்னா, ஒரு உழைக்கும் வர்க்கத்துலேருந்து இருக்கக்கூடிய ஒரு தோழர் ஒரு வாசிப்பாளராக இருந்து எழுத்தாளராக மாறினா என்ன இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான்.
ஆமாம்.
குருஸ்கயா சொல்லுவாங்கல்ல, அதாவது உழைக்கும் மக்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணணும். நீங்கள் வந்து பெரிய இலக்கியங்களில் குறியீடு இன்னும் குழப்பமாக எழுதுறவங்க அந்த கதைக்குள்ளேயே போய் கண்டுபிடிச்சு அது ஏதோ புதையல் மாதிரி வச்சுக்கிட்டு நீ கண்டுபிடிக்கிறா இல்லைன்னு பாப்போன்னு சொல்கிறதெல்லாம் வாசகங்களை சோதிக்கக்கூடியது. அவன் வந்து ஒரு தொழிலாளியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது தொழிலாளர் என்பவர் பயங்கர பிஸியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவர் கிடைக்கிற கொஞ்ச நேரத்தில் எளிமையாக புரியறதுக்கு உண்டான எழுத்து எழுதணும்னா அந்த எழுத்து சாதாரணமாக வந்துடாது. மக்கள்கிட்ட வேலை செய்கிறது மூலமாக அவர் மொழி எளிமையாக இருக்குது. அவருக்கு கடுமையாக எழுத தெரியாதுங்கிறது கிடையாது. அது that doesn't mean.
ஆமாம்.
ஒரு விஷயத்த ஒன்று சொல்லுவாங்கல்ல, எளிமையாக ஒருத்தனால சொல்ல முடிஞ்சுன்னா அவனுக்கு அந்த விஷயத்தில் பாண்டித்தியம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அந்த எளிமை கை கொடுதுன்னா அந்த விஷயத்தில் எவ்வளோ பாண்டித்தியமாக இருக்காங்க அப்படிங்கிறது இருக்கும். ரொம்ப வெறும் டெஸ்கில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு கூட நீங்கள் நல்லா எழுத்து வேணும்னா மக்களை போய் தெரிஞ்சுக்கிட்டு அந்த போராட்டங்களை தெரிஞ்சுக்கிட்டு அந்த வரலாறுகளை படிங்கிறது ஒரு கலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த மக்களை தெரிஞ்சுக்கிறது மூலமாக தான் வரும். மக்களை நெருக்கமாக வந்து செல்வா வந்து பார்த்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமாம்.
ஏன்னா களத்துலேயே தானே அவங்களோட தானே இருக்காரு. அவருக்கு நம்ம சொன்னோம், யோ நானும் மக்கள் தான், என்ன அண்ணா மக்களை நான் தனியாக வேறு போய் பார்க்கணுமா? நம்ம பேசுகிறப்ப மக்களோட மக்களை சேர்ந்து என் ஃப்ரெண்டுகிட்ட நான் பேசுவேன்.
ஓகே.
பேசுகிறப்ப எளிய மக்களோட சேர்ந்து வாழணுங்க, அப்போ நீங்கள் எல்லாம் பெரிய ஆள் அப்படிம்பாரு. அதை தான் சொல்கிறேன், இந்த மக்களோட மக்களை சேர்ந்து வாழணும்னா அப்போ நீங்கள் மக்களில் நீங்கள் ராஜபரம்பரை, நீங்கள் வந்து மக்களோட சேர்ந்து போனால் போதுன்னு வாழ்றீங்கிற ஒரு கண்ணோட்டம் இருக்குது அப்படின்னு.
ஓகே.
அப்புறம் நம்ம இப்போ செல்வாத்தோட சொன்னோம்னா, யோ அப்போ நம்ம மக்கள் இல்லையா அப்படின்னு கேட்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
எனக்கு அதுதான் உணர்த்தது. நீங்கள் மக்களோட அந்த உயரத்தில் மக்களுக்கு முன்னாடி நின்று அவங்களோட போராட்டங்களை பார்க்குறப்ப தான் அந்த கண்ணோட்டம் இருக்குல்ல, அந்த அந்த மட்டத்துலேருந்து நீங்கள் பார்க்க முடியும் அப்படிங்கிறது இருக்குல்ல. இங்கே மக்களோட மட்டத்தில் பார்க்குறது மட்டமாக பேசுறது இல்லை, மட்டத்தில் பார்க்குறது தான் உயரம்னு நான் சொல்ல வரேன்.
ஆமாம்.
கமலஹாசன் மாதிரி உளறிக்கணும், சரி பரவாயில்ல. இதுதான் நம்ம வந்து இந்த படிச்சுக்கிட்டு டெஸ்கில் உட்காந்து இன்டலெக்சுவலுக்கு செல்வா மாதிரி இருக்கும். செல்வா இப்படிலாம் உருட்டலாம் மாட்டாப்புல, ஸ்ட்ரைட்டாக ஐயோ என்னப்பா இப்படி இருக்குது அப்படி இருக்குது, இதான் சமூக நீதியா, கலைஞர் கண்ட கனவு என்னாச்சு அப்படி இப்படின்னு ஸ்ட்ரைட்டாக சொல்லுவார்.
ரைட்டா.
அதுதான் உழைக்கும் வர்க்கத்தோட மொழி. அந்த மொழி வந்து எனக்கு ரொம்ப முக்கியமாக பட்டுச்சு. அந்த மொழி வந்து ரத்தமும் சேவையும் வேர்வையுமானது.
சொல்லுங்க.
அதனால நம்மளை வந்து இயல்பாக வந்து நம்மளை வந்து ஒட்டிக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக வாசிக்க வேண்டிய புத்தகங்களில் இது நல்ல பேஜ் டர்னராகவும் இந்த புத்தகம் இருக்குது. ஏன்னா எளிமையாக இருக்குது, எல்லாருக்கும் புரியும் பண்ணாமல் அவர் எழுதியிருக்காரு.
ஆமாம்.
தன்னோட பாண்டித்தியத்தை மொழியில் அவர் காட்டவே இல்லை.
ஆமாம். ஸ்டார்டிங் ஆதந்திச்சுனா கூட எழுதியிருப்பார், இது வந்து இலக்கிய வடிவில் ரொம்ப சோக கதை அப்படிலாம் இல்லை.
ஆமாம்
அவர் போராட்டத்தில் பார்த்தது அது கரெக்டாக நீட்டாக எழுதியிருக்கார்.
அதுதானே அந்த மொழி. அந்த மொழி வந்து அவருக்கு கைவரப்பட்டிருக்கு.
ஆமாம்,
அவர் இன்னும் நிறைய மேலும் நிறைய விஷயங்களை எழுதணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஒயிட் நைட்ஸோட தாழ்மையான கோரிக்கை.
எழுதலாம். ஆமாம், இது வந்து பாரதி புத்தகாலயம்னா கிடைக்குது.
பாரதி புத்தகாலயத்தோட வழக்கப்படி பாரதி புத்தகாலயத்தோட மேக்னம் ஓப்பஸ் வெளியீடு அப்படின்னு சொல்லலாம்.
புத்தகாலயம். ஆமாம் ஆமாம். நன்றி.
நன்றி.